சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலையை இறை வார்த்தைக்கு நன்றி. இன்றைய மன்னா உம்முடைய நாம மகிமைப்பட உடைய வார்த்தையை அனுப்புங்கப்பா. ஆவியின் கனி ஓ என்ற வார்த்தையின்படி சமாதானத்தை குறித்து தொடர்ந்து தியானிக்கிறோம். இந்த வார்த்தை மக்களுக்கு விடுதலையும் சமாதானத்தை தரட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாமா? கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
ம் ஆமாம், இயேசு கிறிஸ்து சமாதான பிரபு. அவருடைய சமாதானம் வைத்து போனார்னோ. யாருக்கு சமாதானம் இல்லை? துன்மார்க்கத்துக்கு. ஒரு காலத்தில் துன்மார்க்கமாக வாழ்ந்தோம், உலக வழிபாடுகள் இருந்தோம். இயேசு அதிலிருந்து வார்த்தையினாலும் பரிசுத்தாவின் கழுவி நீதிமானாக்கப்பட்ட நீதிமானாக்க பிறகு நம்ம துன்மார்க்கமான வாழ்க்கைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நாம் இயேசு கிறிஸ்துவையும் அவர் கொடுக்கிற சமாதானத்தையும் நாம் காத்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்து ரெண்டாவது காரியம், யாருக்கு சமாதானம் இல்லை? சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று அஞ்சு.
இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள்.
ம் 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 அடுத்த வசனம் கூட படி.
இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்த கரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
ம் ம் அப்போ அங்கே என்ன சொல்லுகிறது? பாவம் செய்தவனுக்கு சமாதானம் இல்லை. ஒரு காலத்தில் நம்ம பாவியாக இருந்தோம். ரோமர் அஞ்சில் பாருங்க, நம்ம பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் அன்பை விளங்க பண்ணினார். வாசிமா.
நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
ம் ஆமாம், ஆண்டவர் நம்ம பாவியாக இருக்கும்போது நம்ம மேலே வைத்த அன்பினாலே நமக்காக மரிச்சார். பாவிகளுக்காக. அடுத்த வசனம் சொல்லுகிறது நல்லவனுக்காக.
இப்படி நான் நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்.
மேலே ம் ம் ஆ நல்லவனாக்கா நீதிமானுக்கா மரிக்கலாம். ஆனால் நம்ம பாவிகளாக இருக்கும்போது இந்த உலகத்தில் நீதிமானுக்காக ஒருத்தர் மரிக்கிறான், நல்லவன் ஒருத்தர் இறந்துட்டா சிலர் மரிக்கிறாங்க அவங்க மேலே இருக்க அன்பு நேயத்தினால. ஆனால் இயேசு கிறிஸ்து நாம் பாவிகளை அவங்களெல்லாம் அப்பாற்பட்டது. நல்லவங்க நீதிமான்களுக்காக அல்ல, நம்ம பாவிகளுக்கு. அதெல்லாம் இயற்கை. இந்த உலகத்தில் ஒரு தலைவர் மரிச்சிட்டா அதை கேட்டு அந்த அன்பு நேயத்தினால பிரியா அந்த பிரிவை தாங்க முடியாமல் மரிச்சிடறாங்க. ஆனால் கிறிஸ்து பாவிகளாக இருக்கிற நமக்காக. அப்போனா நம்ம பாவிகளாக இருந்தாலும் நம்மேல் வச்ச அன்பு வெளிவானது.
இந்த உலகத்திலே செய்ய முடியாத ஒன்று யாருன்னா கிறிஸ்து. அவர்தான் நமக்கு இது பாவத்துக்காக மரித்தவர். நமது பாவத்துக்காக மரித்த நம் நீதிமான ஆக்கின ஆண்டவரை அவர் தந்த சமாதானத்தை நம்ம காத்துக்கொள்ளணும். மறுபடியும் பாவ செயல்களை விழுந்து நம்ம சமாதானத்தை இழந்துடக்கூடாது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகம் இருக்கு. பாவம் செய்கிறவனுக்கு சமாதானம் இல்லைன்னு இருக்கு. பரிசுத்தமாக இருக்கும்போது நமக்குள்ளே சமாதானம் இருக்கும். பாவம் செய்கிற எந்த மனிதனுக்குள்ளேயும் சமாதானத்தை முத இழக்கிறான். அப்போ இன்றைக்கு யாருக்கு சமாதானம் இல்லை? பாவம் செய்கிறவனுக்கு. ரெண்டாவது பாவத்தை மறைக்கிறவனுக்கு. அதை அறிக்கை செய்து விட்டு விடு இரக்கம்னா சமாதானம். அவருடைய இரக்கம் சமாதானத்தை கொண்டுட்டு வரும். இப்பொழுது இந்த செய்தி வேளையில் ஒரு பாவம் செய்து சமாதானத்தை இழந்து தவிக்கிற உங்களுக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், இப்பொழுது இயேசுவிடத்தில் வாங்க, அவர் பாவத்தை மன்னிக்கும் போது உங்களுக்கு சமாதானம் உண்டாகும். இளையகுமாரன் தகப்பனை விட்டு போய் வேசிகளோடு ஆஸ்தியை அழித்து செலவழித்து பாவம் செய்து மகிமை இழந்து எல்லாம் தூரம் போனாலும் தகப்பன் வீட்டை குறித்து நினைவு வந்துச்சு. தேவன் என் தகப்பனோடு தேவனோடு ஒப்புரவாக திரும்பி வந்தான். அன்னைக்கு அவனுடைய மனம் திரும்புதல் பரலோகராஜ்யத்தையும் சந்தோஷப்படுத்துகிற ஒரு மேன்மை கிடைச்சது. ஒரு பெரிய சமாதானத்தை காத்துக்கொள்ள மறுபடியும் தகப்பனிடத்திலிருந்து பாவத்தை பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்தில் அறிக்கை செய்து அந்த இரக்கத்தை பெற்றான். இந்த வேளையில் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களையும் கர்த்தர் அழைக்கிறார். தேவனிடத்தில் திரும்புங்க. இழந்து போன சமாதானத்தை இப்பொழுதே பெற்றுக்கொள்வீங்க. இப்பொழுதே ஆண்டவர் அந்த சமாதானத்தை உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். எந்த பாவம் இந்த மீறுதல் மித்த சமாதானத்தை இழந்துகிறோம், தேவனோடு கூட ஒப்புரவாகும். அவர் சமாதான பிரபு, சமாதான கர்த்தர், சமாதானம் பண்ணும்படி வந்திருக்கிறார். அந்த வேலையில் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை தரும்படி பாவத்தை விட்டு மனம் திரும்புங்க. அந்த சமாதானத்தை திரும்பவும் காத்துக்கொள்ளுங்க. பாவியான ஸ்திரீ இயேசுவிடத்தில் வந்தா தன்னுடைய பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு பாதத்தில் விழுந்து விலையேறப்பட்ட பரிமள தைலத்தை எடுத்து காலில் பூசி தன் கண்ணீரினால் கழுவி தலைமையில துடைச்சி பாதத்தை முத்தம் செய்தான். கோபம் வழியில் அழியாமலும் குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில் அழியாமலும் இருக்கும்படி அவருடைய பாதத்தை முத்தம் செய்யுங்கள் என்ற சங்கீதம் ரெண்டில் சொல்லப்பட்ட அந்த சத்தியத்திற்கு படியே அவன் விடுதலை பெற்றான். இயேசு சொன்னார், இவர் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னார். உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, சமாதானத்தோடு போன்னு சொன்னார். இயேசுவிடத்தில் வந்த அந்த பாவியான ஸ்திரீக்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த செய்தியின் மூலமாக நீ இயேசுவின் பாதத்தில் வாங்க, உங்களுக்கு ஒரு சமாதானம், பாவங்களை மன்னித்து உங்களை சமாதானத்தோடு அனுப்புவார். செய்தியின் மூலமாக கேட்கிற ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பையும் உடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.